அர்ச்சனா கல்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. கோட் படம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் உள்ள மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுறது ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல, ரிலீஸ் ஆகுது டவுட்டு தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோட் படம் நார்த் இந்தியாவில் உள்ள மல்டிப்ளெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகலை. இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படம் ஓடிடிக்கு வர்றதுக்கு 8 வாரம் கழிச்சு தான் வரணுமா, அதாவது 2 மாதம் கழிச்சு தான் அந்த படம் ஓடிடிக்கே வரணுமா. பட் கோட் படத்தோட டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்களா, எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா. கோட் படத்தோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மல்டிப்ளெக்ஸ் கிட்ட பேசி பார்த்துருக்காங்களா. நார்த் இந்தியாவில் நிறைய மல்டிப்ளெக்ஸ் இருக்குது, அந்த மல்டிப்ளெக்ஸ்க்கெல்லாம் சேர்த்து ஒரு ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்ல, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசி பார்த்துருக்காங்களா. பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா, அதாவது 8 வாரம் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்களா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கோட் படம் மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகலையாம். இப்போ பார்க்கலாம் கோட் படத்துக்கு கலெக்ஷன் எப்படி வரப்போகுது அப்படின்னு. அண்ட் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு நான் பார்த்த வரைக்கும். லியோ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சடான ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. அந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா 620 கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வசூலாயிருச்சு. கோட் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு. அண்ட் நிறைய கேமியோ ரோல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ பார்க்கலாம் வசூல் எவ்வளோ வரப்போகுது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் 4 போட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படி தான் வீடியோ சேர்த்து காமிக்கும். ஸோ நாளைக்கு சந்திக்கலாம். Bye bye see. நான் உங்களுக்கு கார்த்தி. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye see.